தனிமையாய் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், தனிமையாய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். என் வேதனை யாருக்கு தெரியும்? என் துக்கம் யாருக்கு புரியும்? யார் என்னை விளங்கி கொள்ளுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று கலங்கி தனிமையாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இயேசு உங்கள் பக்கத்தில் ஒரு தாயை போல வந்திருக்கிறார். நான் இருக்கிற உன்னை ஆறுதல் படுத்த, உன்னுடைய கண்ணீரை துடைக்க, உன் துக்கத்தை மாற்ற நான் இருக்கிறேன் மகனே மகளே என்று இயேசு வந்திருக்கிறார். வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் முதல் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இயேசு எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இயேசுவினிடத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரங்களை உண்டாக்கி பாதுகாத்து நடத்தி வருகிற ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதை அறியும் பொழுது அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். நம்மை சிருஷ்டித்த அந்த தேவன் எப்படிப்பட்டவராம்? ஆறுதலின் தேவன், சகலவிதமான ஆறுதலின் தேவன், காட் ஆஃப் ஆல் கம்ஃபர்ட். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ஆறுதல், அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு. காயப்பட்ட உள்ளத்தோட கூட, பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட கூட யார் என்னை ஆறுதல் படுத்துவார்கள் என்று கலங்கின உள்ளத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஒரு சமயம் மரணம் ஏற்பட்ட வீட்டிற்கு நான் போயிருந்தேன். அந்த குடும்பத்தில் தன் கணவனை இழந்த அவருடைய மனைவி ரொம்ப துக்கமாய் சோகமாக இருந்தார்கள். ஊழியக்காரங்க பலர் வந்து ஆறுதல் சொல்லியும் கூட உள்ளம் ஆறுதல் அடையவில்லை, சோகமாகவே இருந்தார்கள். இழப்பினால் உண்டான ஒரு சோகம், அவருடைய உள்ளத்திலே உண்டான அந்த பாதிப்பு, எதிர்காலத்தை குறித்த பயம், இனி பிள்ளைகளை எப்படி வளர்த்து ஆளாக்குவது என்கிற பல கேள்விகள், இந்த மாதிரிலாம் பல வேதனையோடு இருந்ததை உணர முடிந்தது. அப்போ நம் மனிதனுடைய வார்த்தைகளை அவங்களை ஆறுதல் படுத்த முடியாது, தேவன்தான் ஆறுதல் படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கலாம் என்று சொல்லி வேதத்திலிருந்து சில வசனங்களை வாசித்து விட்டு ஜெபித்த போது ஆண்டவரே, இந்த மனுஷனுடைய வார்த்தை அவங்களை ஆறுதல் படுத்த முடியாது. நான் என்னதான் பேசினாலும் அவங்களுடைய உள்ள மாறுதல் அடையாது. நீங்கள் தான் ஆறுதலின் தேவன். உங்களுடைய பிரசன்னம், உம்முடைய வல்லமை, உம்முடைய தொடுதல் தான் அவளை ஆறுதல் படுத்த முடியும். அந்த ஆறுதல் அவருடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும் என்று பாரத்தோடு அவர்களுக்காக ஜெபித்த நேரம் தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்திற்குள் இறங்கினார். தேவனுடைய தொடுதல் அந்த மகள் மேலே வந்தது. அப்பாவுடைய இருதயத்தில் அந்த துக்கம், அந்த உள்ளத்துக்குள்ள இருந்த அந்த காயம் நீங்கி பல கேள்விகள், பல எண்ணங்கள், அவருடைய உள்ளத்தில் இருந்த பல காயங்கள் அதெல்லாம் மாறி ஒரே ஒரு தொடுதல், அவ்வளோதான். ஒரு பெரிய ஆறுதல், ஒரு சந்தோஷம். அந்த பாரம் முற்றிலும் விலகி போனது. அதை அவருடைய முகத்திலே பார்க்க முடிந்தது. சந்தோஷமாக அந்த குடும்பத்தார் அதை சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய பிரசன்னம், அவர் ஆறுதலின் தேவன். ஏசாயா 61 அதிகாரம் 2 வசனத்தில் வேதத்தில் சொல்லப்படுகிறது, துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன். ஏதோ ஒரு துயரம், ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்குள்ள ஒரு துயரத்தை கொடுக்கிறது அல்லவா? துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 7 அதிகாரம் 6 வசனம் வாசிக்கும் பொழுது, சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் ஆறுதல் செய்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில சிறுமைப்பட்டு போயிருக்கலாம். நல்லா வாழ்ந்திருந்தோம், இப்போ சிறுமை அனுபவிக்கிறோம். நல்ல வசதியாக இருந்தோம், இப்போ எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். ஒரு சிறுமை அனுபவிக்கிற சூழ்நிலை, சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் ஆறுதல் செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறுமை அனுபவித்து கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் உங்களை பரிகாசம் பண்ணி கேவலமாய் பேசி உங்களை ஏளனம் பண்ணக்கூடிய சிறுமைப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நீங்கள் வியாதிப்பட்டது நிமித்தம், நஷ்டப்பட்டது நிமித்தம், குழந்தை இல்லாதது நிமித்தம், ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு பாதிப்பை சந்தித்தது நிமித்தம் நீங்கள் மற்றவர்களால் பரிகாசம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சிறுமைப்பட்ட நிலைமையில கலங்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் படுத்த ஒரு அற்புதம் செய்யத்தான் உங்களோடு இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். அவர் எப்படி ஆறுதல் செய்கிறார்? ஏசாயா 66 அதிகாரம் 13 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு தாயை போல அவர் ஆறுதல் படுத்துவாராம். ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவதை போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். தாயை போல நம்மை ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன். ஒரு அழுகிற குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தையை தாயை தவிர வேறு யாரும் ஆறுதல் படுத்தி தேற்றிவிட முடியாது. எத்தனை பேர் அவங்க தூக்கினாலும், எத்தனை பேர் பல வார்த்தைகளை சொன்னாலும், அந்த தாயினுடைய அரவணைப்புக்குள் அந்த குழந்தை வரும் பொழுது அந்த குழந்தை ஆறுதல் அடைகிறது.
அதே விதமாகத்தான் ஆண்டவருடைய கரத்துக்குள்ள, இயேசுவின் கரத்துக்குள்ள வரும் பொழுது ஒரு தாயை போல நம்மை அணைத்து அவர் ஆறுதல் படுத்துகிறார், தேற்றுகிறார் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா 51ஆம் அதிகார 12ஆம் வசனத்தில், நானே உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன், தாயை போல உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன் நான் உனக்கு ஆறுதல் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். I am the Lord who comforts you. நான் உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன் என்று சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை ஆறுதல் படுத்துகிற தேவன் என்று சொல்லுகிறார். இயேசு ஆறுதலின் தேவன், காயப்பட்ட உள்ளங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன். ஆறுதல் என்றால் வெறும் வார்த்தையில் அல்ல, அவர் அற்புதம் செய்து நம்மை ஆறுதல் படுத்துவார். நமக்கு தேவையான அற்புதங்களை செய்து நாம் ஆறுதல் அடையும்படிக்கு நமக்கு உதவி செய்வார். தனிமையாய் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், தனிமையாய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். என் வேதனை யாருக்கு தெரியும்? என் துக்கம் யாருக்கு புரியும்? யார் என்னை விளங்கி கொள்ளுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று கலங்கி தனிமையாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இயேசு உங்கள் பக்கத்தில் ஒரு தாயை போல வந்திருக்கிறார். நான் இருக்கிற உன்னை ஆறுதல் படுத்த, உன்னுடைய கண்ணீரை துடைக்க, உன் துக்கத்தை மாற்ற நான் இருக்கிறேன் மகனே மகளே என்று இயேசு வந்திருக்கிறார். அவர் எப்படி ஆறுதல் செய்து அற்புதம் செய்து நம்மளை மகிழ பண்ணுகிறார் தெரியுமா? வேத புஸ்தகத்தில் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது, இயேசு கப்பர்நகூம் என்ற பட்டணத்திற்கு வருகிறார். அந்த பட்டணத்திற்கு வந்தபோது படுக்கையில் இருந்த திமிர்வாதக்காரன் ஒருவனை இயேசுவனிடத்தில் சிலர் கொண்டு வருகிறார்கள். அவனால் நடக்க முடியாது, எழுந்து உட்கார்ந்திருக்க முடியாது, படுக்கையிலே தான் அவன் இருக்க வேண்டும். ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவன். அவனுடைய படுக்கை தான் அவனுடைய அந்த படுக்கையில விட்டு எழும்ப முடியாது, அதுதான் அவனுடைய வாழ்க்கை என்பதாக மாறிவிட்டது. அப்படி படுக்கையில அந்த வாத நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடு சிலர் அவனை கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்னால் அந்த படுக்கையோடு வைத்து விட்டார்கள். என்னால் நடக்க முடியாது, தனியாக கொண்டு வர முடியாது, படுக்கையை வைத்து படுக்கையில் அப்படியே கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்னால் வைத்து விட்டார்கள். இப்பொழுது இயேசு அவனை பார்க்கிறார். அவனை பார்த்தபோது அவனை பார்த்து இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுக. என்ன சொல்றார் தெரியுமா? இயேசு அவனை நோக்கி, மகனை திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மகனை திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நேரத்தில் அவனுக்கு தேவையான ஒரு ஆறுதலான வார்த்தை. ஏன் தெரியுமா ஆண்டவர் அப்படி சொன்னார்? அவனுடைய வியாதியில வேதனைப்பட்டு கொண்டிருந்த அவன் சரீரத்திலே வியாதினால் உண்டான வேதனையை விட அவனுடைய ஆத்மாவில் ஒரு பெரிய வேதனை இருந்தது. பாவத்தினால் உண்டான ஒரு வேதனை, பாவத்தினால் உண்டான ஒரு பாதிப்பு. அவனுடைய இருதயத்தில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு பயம். இயேசுவினிடத்தில் அவனை கொண்டு போகிற போது, நாங்கள் கடவுளிடத்தில் உன்னை கொண்டு போகிறோம், அவரை கடவுள்னு மக்கள் சொல்கிறாங்க, பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்கிறாங்க, அவர் பெரிய அற்புதங்களை செய்கிறவர், அவரிடத்தில் உன்னை கொண்டு போகிறோன்னு சொன்ன உடனே தனக்கு சுகம் கிடைக்கும் என்கிற சந்தோஷத்தை விட அவனுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. நான் பாவத்தின் நிமித்தம் இந்த வியாதிக்குள்ளானேன், என் பாவம் அவருக்கு தெரியுமே, என் அக்கிரமம் அவருக்கு தெரியுமே, நான் பாவ வழிகளில் நடந்து துன்மார்க்கமாய் நடந்தது அவருக்கு தெரிந்திருவிடுமே, அவர் என்ன சொல்லுவாரோ, இவன் பாவியான மனிதன், இவனை நான் குணமாக்க முடியாது, இவன் அக்கிரமம் செய்து வாழ்ந்தவன், இவனையே நான் குணமாக்க வேண்டும், கொண்டு போங்கள் என்று சொல்லிவிடுவாரோ, அந்த மாதிரி ஒரு பயம் அவனுக்குள்ள. அதனால தான் பாருங்க, இயேசு அவனை பார்த்த உடனே சொல்லுகிறார், மகனே என்று அழைக்கிறார். Son, be of good cheer, மகனே நீ பயப்படாதே. அவனுக்குள்ள அந்த பயம் இருந்தது. இயேசுவை பார்த்த உடனே இவர் என்ன சொல்லுவாரோ என்கிற பயம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, you are my son, நீ என்னுடைய மகன், நீ பயப்படாதே சொல்லிட்டு எதை குறித்து அவன் பயப்படுகிறானோ அதை ஆண்டவர் அவனுக்கு செய்து கொடுக்கிறார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அவன் வியாதிக்கு காரணமே அந்த பாவம் தான். பாவம் மன்னிக்கப்படாதபடி அவன் வியாதி சுகமாகாது. அதனால பாருங்க, அவன் ஆண்டவர் முதல்ல பாவத்தை மன்னிக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவம் உங்களை பாதித்து கொண்டிருக்கலாம். மதுபான பழக்கம், புகைப்பிடிக்கிற பழக்கம், போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற பழக்கம், ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமையாக்கி வைத்து பாவம்னு தெரிந்து விட முடியவில்லை. பாவத்தினால் உண்டாகிற பாதிப்பு மனதில் வருது, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பத்தில் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனால் அந்த பாவத்தையும் விட முடியல, நிம்மதியாகவும் இருக்க முடியல, சமாதானமும் பெற்றுக்கொள்ள முடியல, அதை விட நினைச்சா விடவும் முடியவில்லை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில கலக்கத்தோடு இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. உன் பாவத்தை மன்னிக்க நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவனுடைய பாவத்தை சும்மா மன்னிச்சிருப்பாரா?
வேதம் சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான் என்பதாய் வசனம் சொல்லுகிறது. அப்போ தன்னுடைய பாவத்தை குறித்த உணர்வு அவனுக்குள்ளே இருந்தது. தன் பாவி என்பதை உணர்ந்தான். என் பாவத்தினால் தான் எனக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது என்பதை உணர்ந்தான். என் பாவத்தினால் தன் சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்தான். தன் பாவத்தை உணர்ந்து உள்ளுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதல் அவனுக்குள்ளே உண்டாயிருந்தது. இயேசு அதை பார்த்து தான் அவனுடைய பாவத்தை மன்னித்தார். துன்மார்க்கமாக நடக்கிற ஒருவனை, எப்பவும் குடிச்சிக்கிட்டே இருக்கிற ஒருவனை சும்மா வந்து உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு ஆண்டவர் சொல்ல மாட்டார். அவன் பாவத்தை உணர்ந்த மனம் திரும்பும் பொழுதுதான் அவர் மன்னிக்கிறார். அப்போ அவனுக்குள்ள அந்த உணர்வு காணப்பட்டது. அதனால தான் ஒரு பயம், தெய்வீக பயம் காணப்பட்டது. அதனால இயேசு அவனை மன்னித்து அதன் பிறகு அவனுக்கு அற்புத சுகம் கொடுக்கிறார். எழும்பு, உன் படுக்கை எடுத்துக்கொண்ட நடன சுகம் பெற்று அவன் நடந்து போனான். பாருங்க, பாவத்திலிருந்து விடுதலை பெற்று கொண்டான், வியாதிலிருந்து விடுதலை பெற்று கொண்டான். இன்றைக்கு அந்த அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்வார். ஒரு சமயம் நான் அமெரிக்கா தேசத்துக்கு ஊழியத்திற்கு போயிருந்த போது ஒரு இடத்தில் கூட்டம் முடிந்தது. பிரசங்கம் பண்ணி ஜெபம் பண்ணி எல்லாம் முடிந்தது. ஒரு சகோதரர் என்னோடு தனியாய் பேச வேண்டும் என்று வந்தார். அவருடைய முகத்திலே ஒரு சோகம் காணப்பட்டது, பயமும் காணப்பட்டது. ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் துக்கம். அதோடு கூட வந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தார். அவங்க தயங்கி கொண்டே இருந்தார், பேசுவதற்கே தயக்கத்தோடு இருந்தார். என்ன காரியம் சொல்லுங்க பிரதர் என்பதாய் நான் கேட்டேன். அவருடைய கண்களிலே கண்ணீர் பெருக்கெடுக்க சொன்னார், எனக்கு ஒரு பயம் இருக்கிறது, எனக்கு ஒரு வியாதி வந்திருக்குமோன்னு பயமாக இருக்குதுன்னு சொன்னார். ஏன் நீங்கள் பயப்படணும்? டாக்டர் சொன்னாங்களா? இல்லை. பிறகு எதுக்கு நீங்கள் வியாதி வந்திருக்குமோ அப்படின்னு பயப்படணும்? அவர் சொன்னார், நான் பாவம் செய்துட்டேன், அதனால் எனக்கு எய்ட்ஸ் வியாதி வந்திருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் என்னை இரவும் பகலும் வாட்டி வதைக்கிறது, பயமாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறீங்க, என்ன நடந்ததுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், என் மனைவி பேறு காலத்திற்காக இந்தியா போயிருக்கிறாங்க, சில மாதங்கள் ஆகிவிட்டு வருவதற்கு நான் பாவத்திற்கு இடம் கொடுத்து ஒரே ஒரு முறை நான் பாவத்துக்கு போய்விட்டேன். அந்த பாவத்தை செய்துட்டு வந்த பிறகு என் மனசாட்சி என்னை வாதித்து விட்டது. எனக்குள்ளே நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு பயம், உனக்கு ஒரு வியாதி வந்து விட்டது, எய்ட்ஸ் வியாதி வந்திருக்கணுன்ற பயம் உள்ளத்தில். பார்த்தீங்களா, பாவம் ஒரு மனிதனுடைய பயத்தை கொண்டு வருகிறது. அதனால் அவருக்குள்ள கலக்கம், நிம்மதியாக இருக்க முடியல. இதை யாரிடத்துல சொல்ல முடியும்? அவர் வந்து வேதனையோடு நின்றார். நான் அவரை பார்த்து சொன்னேன், சரி, பாவம் செய்துட்டோன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ஆண்டவர்கிட்ட சொன்னீங்களா? இதை ஆண்டவரிடத்தில் போய் இந்த காரியத்தை சொன்னீங்களா? நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், பாவம் செய்துட்டேன், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு நான் ஜெபிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ ஆண்டவர் மன்னித்துட்டார். பிறகு எதுக்கு நீங்கள் பயப்படணும்? ஆண்டவர் பாருங்க, ஒரு மனிதன் தன் பாவத்தை உணர்ந்து இயேசுகிட்ட வந்தபோது, மகனை திடன்கொள், நீ பயப்படாத, உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். அப்போ நீங்கள் எப்போ உங்களுடைய பாவத்தை உணர்ந்து, இயேசுவே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, எனக்கு பாவ மன்னிப்பை கொடுங்க, இனி அந்த பாவத்தை நான் செய்யக்கூடாதுன்னு ஒப்பு கொடுத்தீங்களோ ஆண்டவர் மன்னித்து விட்டார். பிறகு எதுக்கு நீங்கள் பயப்படணும்? இப்போ நீங்கள் விசுவாசிங்க, அவர் மன்னித்து விட்டார் என்று விசுவாசிங்க. இந்த வியாதி வந்துருமோ? வராது. பாவம் மன்னிக்கப்பட்டதுனால அதன் விளைவு உங்கள் மேலே வராது. தேவன் பாதுகாப்பார். ஏன்னா நீங்கள் உண்மையாக மனம் திரும்பி இருக்கிறீங்க. வசனம் அப்படி சொல்லுதில், பாவத்தை மறைக்கிறவன் தான் வாழ்வடைய மாட்டான். ஆண்டவரிடத்தில் போய் உண்மையாக அறிக்கை செய்ததுனால மன்னித்து விட்டார். அதுக்கு தானே இயேசு உலகத்தில் வந்து பாவிகளின் இரட்சகராக வந்து நம்முடைய பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையில் ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்க வேதம் சொல்லுதே. அந்த வசனத்தை அவர் விசுவாசித்த போது அவருக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வந்தது. அந்த பயம் அவருடைய உள்ளத்தை விட்டு விலகினார். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியை, ஏதோ ஒரு பாவம் உடைய மனசாட்சியை வாதிக்கிறது, நிம்மதியை கெடுத்து விட்டது, சமாதானத்தை கெடுத்து விட்டது. பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட மன்னிக்கப்படுமா? என் பாவத்தை மாற்ற முடியுமா? என் சாபமும் என் குடும்பத்தை விட்டு விலகுமா? நான் பாதிக்கப்பட்டு விட்டு என்னை கலங்கி நிற்கிறீங்களா? இயேசு உங்கள் மேலே மனதுருக்கத்தோடு சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறார். உங்களை ஆறுதல் படுத்த அவர் வந்திருக்கிறார். மகனே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. மகளே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். முழு இருதயத்தோடு நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டா போதும். அப்போ ஆண்டவருடைய மனது உருக்கத்தின்படி அவருடைய பாவத்தை மன்னித்து புதிய இருதயத்தை தருகிறார். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், ஒரு புதிய வாழ்க்கை ஆண்டவர் தருகிறார். இன்றைக்கு இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுக்கு தருகிறார். அது எந்த பாவமாக இருந்தாலும் இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருங்க. மன்னிப்பும் விடுதலையும் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார்.
பிரியமானவர்களே, இயேசு ஆறுதலின் தேவன். நீங்கள் காயப்பட்ட உள்ளத்தோட ஆறுதலுக்காக ஏங்குனீங்க தானே, அதனால தான் ஆண்டவர் உங்களோட பேசியிருக்கிறார். வியாதி வந்துட்டே, இந்த கஷ்டம் வந்துட்டே, நான் என்ன பாவம் செய்தேனோ, உங்களையே நீங்கள் குற்றப்படுத்துகிறீங்களா? நான் என்ன பாவம் செய்தேனோ, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, மகனே மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, நீ அழாதே என்று ஆறுதல் படுத்துகிற தேவன். அவர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார். நீ ஏற்கனவே காயப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் ஆண்டவர் அந்த காயங்களை மாற்றுகிறவர், ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறவர். அப்படி ஆறுதல் உங்களுக்கு வேணுமா? இயேசு ஆறுதலின் தேவன். என் உள்ளத்தில் வாங்கப்பா, எங்கள் குடும்பத்தில் வாங்க, எங்களுடைய காரியத்தை மாற்றி எங்களுக்கு ஆறுதல் செய்யுங்க அப்படின்னு கூப்பிடுங்களேன், அவர் உதவி செய்வார். நீங்கள் அவரை தேடி வேற எங்கே போக வேண்டாம், பணம்லாம் செலவு பண்ண வேண்டாம். இப்போவே இங்கேயே இயேசுவே நீங்கள் ஆறுதலின் தேவன்னு சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் ஆறுதல் தாங்க, இந்த வியாதியை குணமாக்கிருங்க, என் குடும்ப கஷ்டத்தை மாற்றுங்க, எங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக இந்த அற்புதத்தை செய்யுங்கன்னு கேளுங்க, ஆண்டவர் செஞ்சிருவார். நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து நான் ஜெபம் பண்ணட்டுமா? அப்படியே முடிஞ்சால் முழங்கால் போடுங்க, அல்லது அப்படியே கை கூப்பி கண்ணை மூடி இயேசுவை கண் முன்னால் நிறுத்தி, நீங்கள் எனக்கு ஆறுதல் கொடுக்க சிலுவையில் உங்களையே பலியாக கொடுத்தீங்களப்பா, எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க. தகப்பனே, இதோ இந்த பிள்ளைகள், இயேசுவே எனக்கு ஒரு ஆறுதல் வேணும், இந்த வியாதி சுகமாகணும், கஷ்டங்கள் நீங்கணும், கண்ணீர் துடைக்கப்படணும், மனவேதனையோடு பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு ஜெபிக்கிறாங்க. இவங்களுக்காக சிலுவை சுமந்தீங்க, அடிக்கப்பட்டீங்க, ஆண்டவரை நொறுக்கப்பட்டீங்க, அதை நினைத்தருளுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்காக சிலுவையில் உம்மை பலியாய் கொடுத்ததை நினைத்தருளுங்க. என்னுடைய பாவத்தை மன்னிச்சு அந்த வியாதியை குணமாக்குங்க. அந்த நோய் மாறட்டும், அந்த மரண வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஆஸ்துமா வியாதி, கேன்சர் வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். பாதிக்கப்பட்ட சிறுநீரக சுகம் அடையட்டும், கல்லீரல் சுகம் அடையட்டும், இருதயம் சுகம் அடையட்டும். அற்புதம் செய்யுங்க. நான் என்ன பாவம் செய்தனோன்னு கலங்குறாங்களப்பா, பாவத்தை மன்னிச்சு அவங்களுக்கு அற்புத சுகம் கொடுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் நீங்கட்டும். அவங்க ஆறுதல் படைத்த ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, இன்றைக்கு செய்யுங்கப்பா. இன்றைக்கே ஒரு மாற்றம் அந்த வீட்டுக்குள்ள வரட்டும், அவருடைய வாழ்க்கையில வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகமும் மாற்றமும் உண்டாகட்டும். ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொட்டதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு ஸ்தோத்திரம். நல்ல மாற்றத்தை காணட்டும். இன்றைக்கே ஒரு அற்புத மாற்றம் வீட்டுக்குள்ளே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.